வணக்கம், enta info சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வல்லினம் மிகும் இடங்கள். வல்லின ஒற்று க, ச, த, ப இந்த நான்கு எழுத்து மட்டுமே வல்லின ஒற்றெழுத்துக்களாக வரும். நிலைமொழியில் வருமொழியும் சேரும் பொழுது பு ஒன்றாக புணரும் பொழுது சில இடங்களில் ஒற்று மிகுந்தும் சில இடங்களில் ஒற்று மிகாமலும் வரும். வல்லினம் மிகும் இடங்களின் வி விதிகளில் முக்கியமான விதிகள் ஆறு பார்க்க போகிறோம் நம்ம. அது தெரிஞ்சாலே நம்ம ஈஸியாக எழுதிடலாம். முக்கியமான விதிகளில் முதல் விதி, நிலைமொழி உயிரீற்று சொல்லின் பின் நிலைமொழி உயிரீற்று சொல்லின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பலா கூட்டல் சுளை. இதை சேர்த்து எழுதும் பொழுது நிலைமொழி என்பது முதலில் உள்ள சொல் நிலைமொழியின் உயிர் ஈற்று எழுத்து ஆ என்ற உயிரெழுத்தினால் முடிவதனால் இதற்கு ஒற்று கண்டிப்பாக வரும். ஒற்றெழுத்தானது வருமொழியின் முதல் எழுத்து சு என்று இருப்பதினால் அதனுடைய ஒற்று இச் என்று பலாச்சுளை என்று வரும். அதேபோல் மற்றொரு எடுத்துக்காட்டு வழி கூட்டல் தடம். நாம் இதை சேர்த்து எழுதும் பொழுது அழுத்தமாக சொல்லி பார்த்தாலே நமக்கே ஓரளவிற்கு ஒற்றெழுத்து வருவது புரியும். வழி என்பது ஈ என்ற உயிரெழுத்தில் முடிவதனால் இதனுடைய ஒற்று தாவினுடைய துணை எழுத்தான இத் என்று வழித்தடம் என முடியும். பாட்டு போட்டி. பாட்டு ஊ என்ற உயிரெழுத்தில் முடிவதனால் அழுத்தமாக சொல்லும் பொழுது பாட்டு போட்டி. நிலைமொழியின் உயிர் உயிர் ஈற்று சொல்லின் பின் வல்லினம் மிகும் என்ற விதியின் கீழ் ஈற்று சொல் ஊ என்று முடிவதனால் வருமொழியின் முதல் எழுத்தான போ என்பதினுடைய துணை எழுத்தான இப் என்று ஒற்று சொல் வரும், ஒற்றெழுத்து வரும். இரண்டாவது விதியை பற்றி பார்ப்போம்.
ஆ, இ, உ, ஏ என்ற சுற்றெழுத்துகளின் பின்னும் அந்த, இந்த, எந்த என்ற சொற்களின் பின்னும் ஒற்றெழுத்து வரும். எடுத்துக்காட்டு: ஆ கூட்டல் கடை, ஈ கூட்டல் சட்டை. ஆ என்ற உயிரெழுத்துடன் கடை என்ற சொல்லை சேர்க்கும் பொழுது அக்கடை, இச்சட்டை என்று ஒற்றெழுத்துக்கள் வருகிறது. அதேபோல் அந்த கோவில், அந்த கோவில், இந்த சட்டி. ஆ என்ற உயிரெழுத்துடன் ஒரு சொல்லை சேர்க்கும் பொழுது இக் என்ற ஒற்று சேர்கிறது. ஈ என்ற உயிரெழுத்துடன் ஒரு சொல்லை சேர்க்கும் பொழுது வல்லினம் மிகும். அந்த, இந்த இது போன்ற வார்த்தைகளின் அடுத்த அடுத்த வார்த்தையை சேர்க்கும் பொழுது ஒற்றெழுத்துக்கள் மிகும். மூன்றாவது விதி, அப்படி, இப்படி, எப்படி என்பன போன்ற வார்த்தைகளை சேர்க்கும் பொழுது ஒற்றெழுத்துக்கள் மிகும். இதை எளிமையாக புரிந்து கொள்வதற்காக இந்த விதிகளை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அப்படி கூட்டல் கூறினான், அப்படி கூறினான். இதில் வருமொழியின் முதல் எழுத்தான கூறினான், கூ என்ற எழுத்தினுடைய ஒற்றெழுத்தான இக் சேர்ந்து அப்படி கூறினான் என வருகிறது. இப்படி தாவினான். இதில் தாவினான் என்ற உயிரெழுத்தினுடைய ஒற்று இத்து சேர்ந்து இப்படி தாவினான் என வருகிறது. நான்காவது விதி, இரண்டாம் வேற்றுமை உருபான இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ சேரும் பொழுது ஐ என்ற எழுத்தில் முடிந்தால் ஒற்றெழுத்து வரும். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ என முடிந்தால், எடுத்துக்காட்டாக பாரியை ஐ என்ற ஓசையுடன் முடிவதனால் பாரியை கண்டான். கண்டிப்பாக இங்கு ஒற்று வரும். பாரியை கண்டான். மற்றொரு எடுத்துக்காட்டு, நிலவை பார்த்தான். நிலவை ஐ என முடிவதனால் நிலவை பார்த்தான், இப் என்ற ஒற்று சேர்ந்து வருகிறது. இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ என முடிந்தால் கண்டிப்பாக ஒற்று வரும். இதில் நிலைமொழி பாரியை ஐ என்ற ஓசையுடன் முடிகிறது. வருமொழியான கண்டான் இந்த வருமொழியினுடைய முதல் எழுத்து கா என்று இருப்பதனால் அதனுடைய ஒற்றெழுத்து இக்கு, பாரியை கண்டான் என சேர்த்து எழுத வேண்டும். நிலவை பார்த்தான். நிலவை ஐ என்ற ஓசையுடன் முடிவதனால் கண்டிப்பாக ஒற்று வரும் என்று புரிந்து கொண்டு வருமொழியின் முதல் எழுத்தான பா, பாவினுடைய ஒற்றெழுத்து இப் என சேர்த்து நிலவை பார்த்தான் என அழுத்தமாக சொல்லி பார்த்து பாவினுடைய ஒற்றெழுத்தான இப்பை போட வேண்டும். ஐந்தாவது விதி, ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் சிலவற்றை நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள். அதற்கு கண்டிப்பாக வல்லினம் மிகும். உதாரணமாக தீ, இது ஒரே எழுத்தில் ஒரு சொல்லாக வருகிறது. ஓர் எழுத்து ஒரு மொழி, தீ குட்டல் சட்டி. இந்த ஓர் எழுத்து ஒரு மொழியுடன் அடுத்த சொல்லை சேர்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒற்று வரும். வருமொழியானது சட்டி, சா, சாவினுடைய ஒற்றெழுத்து தீச்சட்டி, இச் என வருவதால் தீச்சட்டி. தை பொங்கல். தை என்பது ஒரே எழுத்தில் ஒரு சொல் வரும். அதனுடன் பொங்கல் என்று சேர்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒற்று வரும். போவினுடைய ஒற்றெழுத்து இப், தைப்பொங்கல் என்று எழுதுவதுதான் சரியானது. மற்றும் ஒரே ஒரு உதாரணம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் முன் வல்லினம் மிகும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்றால் நிலைமொழியான முதல் வார்த்தை எதிர்மறையான வார்த்தைகளாக ஈறுகெட்டு இருக்கும். ஈறுகெட்டு என்றால் கடைசி எழுத்து எதிர்மறையானதாக இருக்கும். கேளா, அதாவது கேட்டல் என்பது ஒரு சொல் என்றால் அதனுடைய எதிர்மறையாக கேளா, காணா, பார்க்கா அந்த மாதிரி வருவதெல்லாம் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கேளா செவி, இந்த மாதிரி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சங்கள் வரும்போது கண்டிப்பாக ஒற்றெழுத்து சேர்ந்துதான் வரும். இப்பொழுது கேளா வருமொழியினுடைய முதல் எழுத்து சே என்பதனால் இச் போட்டு செவி, கேளா செவி என எழுத வேண்டும். காணா கண்கள். காணா என்பது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். வருமொழியினுடைய முதல் எழுத்து கா என்பதனால் காணா ஒற்றெழுத்தான இக் சேர்த்து காணா கண்கள் என எழுத வேண்டும். வல்லினம் மிகும் இடங்களுக்கு மேலும் பல விதிகள் இருப்பினும் முக்கியமாக இந்த சில விதிகளை மட்டும் மனதில் வைத்து கொண்டாலே நாம் எளிமையாக சரியான பதிலை அளித்து விடலாம். வல்லினம் மிகா இடங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.